அனைவருக்கும் வணக்கம். அஷ்டாவதானி என்ற இந்த நிகழ்ச்சியின் ஏழாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் டி ராஜேந்தர் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, தயாரிப்பு, டைரக்ஷன், பாட்டு, நடிப்புன்னு பல்வேறு துறைகளிலும் சாதனை படைத்தவர் டி ராஜேந்தர். அவர் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்களை கடந்த 6 பகுதியில் பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த ஏழாவது பகுதி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து கதை, வசனம், பாடல்கள், இசை, டைரக்ஷன்னு செஞ்சிட்டு இருந்த டிஆர் முதல் தடவையாக வேற ஒரு டைரக்டரோட படத்துக்கு வந்து பாடல்கள் எழுதி இசையமைத்தார். படத்துடைய பேர் வந்து கிளிஞ்சல்கள். 25/12/1981 இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. மோகன், பூர்ணிமா நடித்த இந்த படத்தோட கதை, வசனம், டைரக்ஷன் துரை. காதல் தோற்பதில்லை, காதலர்கள் தான் தோற்கிறார்கள் என்ற கருத்தை அழுத்தமாக சொன்ன ஒரு படம்.
விழிகள் மேடையாம், இமைகள் திரைகளாம், பார்வை நாடகம் அரங்கிலேறுதாம்.
மனங்கள் ஒன்று சேர்ந்தாலும் மதங்கள் தடையாக இருக்கின்றது என்பதை காட்டிய ஒரு திரைப்படம்.
Julie, I love you. Julie, I love you.
இது போன்ற சப்ஜெக்டுகளில் டிஆர் மாஸ்டர் கிடைத்த வாய்ப்பை மிக அழகாக பயன்படுத்தி கொண்டார்.
Julie, I love you.
Doctor Kalyan மற்றும் எஸ் ஜானகி பாடிய பாடல் இது.
விழிகள் மேடையாம், இமைகள் திரைகளாம், பார்வை நாடகம் அரங்கிலேறுதாம்.
கிளிஞ்சல்கள் படத்தின் பெரும்பான்மையான பகுதிகள் பொள்ளாச்சியை சுற்றியே படமாக்கப்பட்டிருக்கும்.
மழையினில் விளைந்தது, மழையினில் நனைந்தது, மனதுக்கு சுகம் தருது.
டி ராஜேந்தரின் பாடல் வரிகளும் இசையும் நம்மை மயக்கும்.
அம்மம்மோ அம்மம்மோ.
ஒரு கவிஞர் மற்றும் ஒரு இசையமைப்பாளர் என்று இரண்டிலுமே தனது முத்திரை பதித்திருப்பார் டிஆர்.
விளைந்தது, மழையினில் நனைந்தது, மனதுக்கு சுகம் தருது.
காதல் தோல்வி பாடல்கள் என்றால் நம் மனதில் ஒரு வலியை ஏற்படுத்தும் வரிகளை தரக்கூடியவர் டி ராஜேந்தர். கிளையில்லா மரங்களில் நிழல் தேடும் மனங்களே, அழிவில்லா காதலில் அழிகின்ற மலர்களே என்று தொடங்கும் இந்த பாடல் இப்படி தொடரும். காதல் ஒரு வழி பாதை பயணம், அதில் நுழைவது என்பது சுலபம், பின்பு திரும்பிட நினைப்பது பாவம், காதல் ஆற்றிட முடியா காயம்.
காதல் ஒரு வழி பாதை பயணம்,
காதலில் தோற்ற மனங்களுக்கு மருந்தாக அமைந்த வரிகள்.
அதில் நுழைவது என்பது சுலபம்.
ஜெயச்சந்திரனுக்கு இந்த பாடலை கொடுத்திருப்பார் டி ராஜேந்தர்.
பின்பு திரும்பிட நினைப்பது பாவம்.
இந்த பாடல் காட்சியில் நடித்தவர் பின்னணி பாடகர் ஜாலி அப்ரஹாம்.
அது ஆற்றிட முடியா காயம்.
ஒரு பாடகர் நடிக்க அவருக்கு வேறொரு பாடகர் பின்னணி பாடுவது என்பது மிக அபூர்வமாக நடக்கும் ஒரு விஷயம்.
காதல் ஒரு வழி பாதை பயணம். அது
கிளிஞ்சல்கள் படத்தில் 4 பாடல்கள், 4 பாடல்களையும் மிக அருமையாக கொடுத்திருப்பார் டி ராஜேந்தர்.
சின்ன சின்ன கண்ணா செய்தி சொல்லும் அண்ணா,
டி ராஜேந்தர் இசையில் பி சுசிலா பாடிய இரண்டாவது பாடல் இது.
செய்தி சொல்லும் அண்ணா, உன்னில் என்னை என்னில் உன்னை காண.
கிளிஞ்சல்கள் படத்தின் மாபெரும் வெற்றியில் டிஆரின் இசையும் பாடல்களும் பெரும் பங்கை வகித்தன.
சின்ன சின்ன கண்ணா செய்தி சொல்லும் அண்ணா.
12/3/1982 டி ராஜேந்தரின் கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, டைரக்ஷனில் உருவான திரைப்படம் ராகம் தேடும் பல்லவி. சங்கர், அனு, ராஜீவ் நடித்த திரைப்படம் இது.
மூங்கிலிலே பாட்டிசைக்கும்
டி ராஜேந்தர் ஒரு ஆக்டராக ஒரு காட்சியில் நடித்திருப்பார்.
காற்றலையை தூதுவிட்டே.
வழக்கமாக டிஆர் படங்களில் பாடல்கள் ஹிட்டாகும் அளவிற்கு இந்த படத்தில் பாடல்கள் ஹிட்டாகவில்லை. இருந்தாலும் 2 பாடல்கள் ஹிட் ரகம்.
அவள் முகவடிவை மனம் பார்த்த பின்னே அந்த பௌர்ணமியை
அதில் ஒன்று எஸ்பிபி பாடிய இந்த பாடல்.
மூங்கிலிலே பாட்டிசைக்கும்.
ராகம் தேடும் பல்லவி படத்தில் சங்கர் சினிமா டைரக்டராக வேண்டும் என்ற லட்சியத்தோடு வாழும் ஒரு கேரக்டர். இந்த படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல்
காணாங்கத்த கருவாட்டுக்கு கழுத்துல வெள்ள, இந்த மானா மதுரை மைனாவு
நடிகை ஜோதிலட்சுமியும் நடிகை ஜெயமாலினியும் இணைந்து நடனமாடிய வெகு சில பாடல்களில் இந்த பாடல் காட்சியும் ஒன்று.
வாங்கிடுமுல்ல. பட்டு ரோசா கிட்ட வந்தா லேசா,
வாணி ஜெயராம், பி எஸ் சசிரேகா இணைந்து இந்த பாடலை பாடியிருப்பார்கள்.
தொட்டா போதும் துவண்டு போகும் மாமா. லக்கு சிக்கு லக்கு சிக்கு லக்கு சிக்கு லக்கு சிக்கு.
ராகம் தேடும் பல்லவி படத்தில் அடிக்கடி ஒலித்த ஒரு பாடல்.
காணாங்கத்த கருவாட்டுக்கு கழுத்துல வெள்ள, இந்த மானா மதுரை மைனாவு.
ராகம் தேடும் பல்லவி படத்தில் டிஆரின் அழகு தமிழில் உருவான இன்னொரு பாடல் பார்க்கடலில் தத்தெடுத்து நான் எடுத்த முத்து ஒன்றை விதி அவன் பறித்தது ஏன்.
கடலில் தத்தளித்து நான் எடுத்த முத்து ஒன்றை விதியவன் பறித்தது.
எஸ்பிபி இந்த அழகான பாடலை பாடியிருப்பார்.
சவத்து சிலை இதன் பூச்சரமும் உதிர்ந்தது, பூஜையதும் கலைந்தது.
ராகம் தேடும் பல்லவி திரைப்படம் கமர்ஷியலாக வெற்றி பெறாததால் இந்த பாடல்கள் பெரிய அளவில் பேசப்படவில்லை.
கடலில் தத்தளித்து நான் எடுத்த முத்து ஒன்றை விதியவன் பறித்தது.
இந்த பதிவில் டிஆர் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.